அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது கணவனை இழந்த பெண்கள் சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளலாமா என்பதை பற்றி இந்த காணொலியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். கணவனை இழந்த பெண்கள் பூ பொட்டு வைத்து கொள்ளக்கூடாது என்பது ஒரு முடிவாக இருக்கிறது. சுப நிகழ்ச்சிகளில் முன்னே நிற்கக்கூடாது போன்ற வரையறைகளை இந்த தமிழ் சமூகம் வகுத்துள்ளது. இந்த மத மரபுகளின்படி பெண்கள் நெற்றியில் குங்குமம் வைத்துக் கொள்ளக்கூடாது என்பதும் இருக்கிறது. திருமணமாகி கணவனுடன் வாழும் சுமங்கலின் முக்கிய அடையாளமாக கருதப்படுவதுதான் இந்த குங்குமம். இது மங்களகரமானதாகவும் கணவரின் நீண்ட ஆயுள் நலனுக்காகவும் செய்யப்படுவதாக நம்பப்படுகிறது. ஒரு பெண்ணானவள் கணவன் இறந்த பிறகு அவரது சுமங்கலின் நிலையை முடிந்து விடுவதாக நம்பப்படுகிறது. துக்க சடங்குகள் முடிந்த பிறகு நெற்றியில் உள்ள குங்குமம், கழுத்தில் உள்ள தாலி, காலில் உள்ள மெட்டி போன்ற திருமண சின்னங்கள் அகற்றப்படுகிறது. இது பல சமூகங்களில் பின்பற்றப்படும் மாபெரும் பழக்க வழக்கமாகவே இருக்கிறது. இது கணவனுக்கு செய்யப்படும் மாபெரும் ஒரு இன்பமாகவே கருதுகிறார்கள். இதை செய்வதன் நோக்கம் கணவன் இல்லாத நிலையில் பெண் தன் வாழ்வில் அடுத்த கட்டத்திற்கு செல்கிறார் என்பதை குறிப்பதாக பார்க்கப்படுகிறது. முக்கியமாக நம் மதம் வழக்கப்படி கணவனை இழந்த பெண்கள் நெற்றியில் பொட்டு வைத்துக் கொள்வதில்லை. இது மாபெரும் மரபாகவே இருந்து வருகிறது. அதே போலத்தான் கணவனை இழந்த பெண்கள் சுப நிகழ்ச்சிகளில் முன்னே நின்று யாரையும் வரவேற்பது என்பது கிடையாது. சுப நிகழ்ச்சிகளில் விளக்கேற்றுவது போன்றது கிடையாது. முக்கியமாக போன்ற வேலைகளை அவர்கள் செய்வதில்லை. இது குறித்து கண்டிப்பாக அனைவரும் யோசிக்க வேண்டியதுதான். அதில் அவர் கூறியுள்ளது, பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய கஷ்டங்களில் மிக பெரிய கஷ்டம் என்றால் அது கணவனை இழந்து தவிப்பதுதான். தந்தை, தாய், உற்றார் உறவினர், ஏன் தன் குழந்தைகளை இழந்தால் கூட அவள் அப்படி துன்பப்படுவதில்லை. கணவனை இழந்த பின்னர் ஒரு பெண்ணுக்கு ஏற்படும் துன்பம் என்பது மாபெரும் கொடிய துன்பமாகும். அந்த துன்பம் போல் உலகத்தில் வேறு எங்கும் கிடையாது. அந்த துன்பத்தில் உழன்று கொண்டிருக்கும் பெண்ணை திரும்ப திரும்ப நோகடிக்க வேண்டியது தேவையில்லை என கூறுகிறது. அதுபோலத்தான் துன்ப இனம் இனி வேறில்லை என்கின்ற இந்த நிலையில் இருப்பவர் மறுபடியும் துன்பக்கடலில் ஆழ்த்துதல் கூடாது அந்த பெண்களை. அந்த காலத்தில் கணவனை இழந்த பெண்களை பெண்கள் பொருட்களை தொடக்கூடாது, பிறரை பார்க்கக்கூடாது, பூ வைக்கக்கூடாது, பொட்டு வைக்கக்கூடாது, வண்ண புடவைகளை அணியக்கூடாது போன்ற நிறைய கட்டுப்பாடுகள் விதித்து அந்த பெண்களை கொல்லாமல் கொன்றனர். இது மனதை அடக்குதல் முறைக்காக செய்யப்பட்டவை. ஆனால் தான் எப்படி இருக்க வேண்டும் என்பதை ஒரு பெண் தான் தீர்மானிக்க வேண்டும். இது போன்ற சமூக கட்டுப்பாட்டுகள் காரணமாக பெண்களுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்து விடுகிறது. வீட்டில் விளக்கேற்றலாம், திருமண விளக்கு பூஜை செய்யலாமா, சுப நிகழ்ச்சியில் தான் முன்னின்று நடத்தலாமா என்பது போல பல சந்தேகங்கள் அவர்களுக்குள்ளேயே நாம் இதை செய்யக்கூடாதே என்று நினைக்கும் வகையில் ஏற்படுத்தி விடுகிறார்கள்.
கணவனை இழந்த பெண்கள் தாராளமாக வீட்டில் விளக்கேற்றலாம் என கூறுகிறது ஒரு சமூகம். திருவிளக்கு பூஜை செய்யலாம், பூ வைத்துக் கொள்ளலாம், பொட்டு வைத்துக் கொள்ளலாம். பூஜை முறைகள் பூ பொட்டு ஆகியவை கணவனுக்கு பிறகு வந்தது கிடையாது. இது பிறப்பிலிருந்தே பெண்களுக்குரியவை. இது தாய் வீட்டு சீதனம் போன்றவை. எனவே சுமங்கலி பூஜையை தவிர எல்லா விதமான வழிபாடுகளையும் செய்யுங்கள். வளைகாப்பு, காது குத்து, திருமண நிகழ்ச்சிகள், புதிய வீடு கட்டுதல் போன்ற சுப நிகழ்ச்சிகளில் விளக்கேற்று அழைத்தால் மறுக்காமல் சென்று விளக்கேற்றுங்கள். நல்ல மனது இருப்பவர்கள் விளக்கேற்றினால் அந்த காரியம் நல்லபடியாக நடக்கும் என்பது மகாலட்சுமியின் ஐதீகம். எனவே நீங்கள் கணவனை இழந்த பெண்கள் தங்கள் பிள்ளைகளின் சுபகாரியங்கள் தாராளமாக முன்னின்று விளக்கேற்றுங்கள். உங்களை விட உங்கள் பிள்ளைகள் நன்றாக இருக்க வேண்டும் என நினைப்பவர்கள் வேறு ஒருவர் கிடையாது என்பது எங்களின் கருத்தாகவே இருக்கிறது. உங்கள் மகனுக்கு திருமணம் நடக்கிறது என்றால் பெண்கள் தாயார் கைம்பெண்ணாக இருந்தால் அவர்களை கண்டிப்பாக ஒதுக்கி விடாதீர்கள். ஏனென்றால் சுயநலமில்லாத கலப்படமில்லாத எப்படி ஒரு பால் த சுத்தமாக இருக்கிறதோ, அந்த சங்கானது வெண்மை நிறம் குறையாமல் இருக்கிறதோ, பாலை எவ்வளவு சுட்டாலும் அதனுடைய வெண்மைத்தன்மை நீங்காக இருக்கிறதோ, அதுபோலத்தான் நம்முடைய தாயானவள் எப்படிப்பட்டவராக இருந்தாலும் அவர் நம் நலனுக்காக பேணி காப்பவள், கலப்படமில்லாத அன்பு காட்டவள் நம் தாய்தான். பெரிய மனதுடன் நடந்து கொள்ளுங்கள். எங்கெல்லாம் நல்ல எண்ணத்துடன் வரவேற்கிறார்களோ அங்கெல்லாம் ஒதுங்கி செல்லாமல் முதல் ஆளாக நின்று சுபகாரியங்களை தைரியமாக எடுத்து செய்யுங்கள். இது குறித்து கண்டிப்பாக நீங்கள் பயம் கொள்ள வேண்டாம். ஒருவரின் தலை எழுத்து எப்படி இருக்கிறதோ அது அப்படியே தான் நடக்கும், வாழ்க்கை அமையும். உங்கள் குடும்பத்தில் போன்ற அனைத்து பெண்கள் இதுபோல தவித்து கொண்டிருந்தாலும் அவர்கள் எந்த உருவாக இருந்தாலும் அவருக்கு முன்னுரிமை கொடுங்கள். அவர்களுக்கு உரிமை கொடுத்து அவர்களை வரவேற்றிடுங்கள். முக்கியமாக உங்கள் அண்ணன் மனைவி அந்த திரு கைம்பெண்ணாக இருந்தால் திருமண நிகழ்ச்சியில் குழந்தைகள் வாழ்வதற்கு அவர்களையும் அழையுங்கள். உங்கள் வழியாகத்தான் அண்ணனும் எங்கள் குழந்தைகள் வாழ்ந்து வருவார் என்பது போன்ற ஆறுதல் வார்த்தைகளை சொல்லி அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். எந்த நிலையிலும் அதாவது எந்த நிலையிலும் அவர்களை புறக்கணிக்காதீர்கள், அரவணைத்து செல்லுங்கள். நாம் அவர்களிடத்தில் இருந்தால் எப்படி நடத்தப்படுவோமோ என்பதை ஒரு நிமிடம் யோசித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த அறிவுரை கடனுடன் வா அதாவது கணவனுடன் வாழாத பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் இல்லாத பெண்களுக்கும் பொருந்தும். கண்டிப்பாக நீங்கள் இந்த சமூகத்தில் பெண்களை மதியுங்கள். நீங்களும் நமக்கு என்ன போது நடந்துவிட்டது, வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கும் ஒரு பிரச்சனை தான் நமக்கு வந்துவிட்டது. ஆதலால் சுமங்கலிக்கான அந்த பூஜையை தவிர மற்ற அனைத்து பூஜைகளையும் செய்து சிறப்புடன் நடத்தி கொடுங்கள். தங்கள் குழந்தைகளுக்கு, தங்கள் பெண்களுக்கு தாராளமாக அந்த பெண்கள் செய்யலாம்.
நகரதார சமூகத்தில் கைம்பெண்களை கொண்டு ஆர்த்தெடுப்பது வழக்கத்தில் இருக்கிறது. நம் வீட்டு பெண்களை நாங்களே ஒதுக்கி பார்த்தால் இந்த சமூகம் எப்படி பார்க்கும் என நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். முக்கியமாக வழக்கத்தை பின்பற்றி வருகின்றனர். எனவே நீங்களும் கைம்பெண்களை கண்டிப்பாக மதியுங்கள். நம் இனமான பெண்களை நாம் மதிக்காவிட்டால் வேறு எவன் வந்து மதிப்பான் என நீங்கள் நினைத்து கொள்ள வேண்டும். கணவனை இழப்பது என்பது யாருக்கு வேண்டுமானாலும் வரலாம். எனவே கணவனை இழந்த பெண்களை கண்டிப்பாக சொல்லி அவர்களை ஒதுக்கி வைக்காதீர்கள். மங்கையர்க்கரசியான அந்த பெண்களை கண்டிப்பாக மனதில் நினைத்து மங்களமாக வாழ வேண்டும். இறுதியாக நீங்கள் என்ன சொல்ல வேண்டும் என்றால், குங்குமம் அல்லது பொட்டு என்பது திருமண அடையாளம் மட்டுமாக பார்க்கப்படாமல் அது ஒரு கலாச்சார அழகு சார்ந்த பொருளாக பார்க்கப்பட்டால் நல்லதாக இருக்கும். ஒரு பெண்ணின் பக்தி, ஆன்ம பலம், அழகுணர்ச்சி ஆகியவை கணவரின் மறைவால் குறைந்து விடுவதில்லை என்று நம்பப்படுகிறது. இது திருமணத்திற்கு சின்னமாக பார்க்கப்படாமல் அது ஒரு பெண்ணிற்குரிய அழகு சாதன பொருட்களாக பார்க்க வேண்டும். எனவே வண்ண வண்ண பொட்டுக்களை யார் வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். முக்கியமாக இன்றைய சமூகத்தில் பொட்டு வைத்துக் கொள்வது என்பது பெண்ணின் தனிப்பட்ட விருப்பம், பெண்ணின் குடும்ப பாரம்பரியம், கற்ற கல்வி, தனிப்பட்ட உரிமை மற்றும் விழிப்புணர்வு காரணமாக இந்த பழமை ஒழித்து மற்றும் ஏற்படுவது நல்ல கலாச்சார முன்னேற்றமாகவே பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.